வணக்கம், வாழ்க வளமுடன். Welcome to FoodooMom kitchen. நம்ம இன்றைக்கி என்ன செய்ய போகிறோன்னா பொங்கல் தாங்க. பொங்கல் வந்து சாதாரணமாக எப்பயும் செய்யறது போல் இல்லாமல் குதிரைவாலி அரிசி இருக்குது பாருங்கள், அதில் பொங்கல் செய்ய போகிறோம். இது ஒரு half K G seventy two rupees. இது குதிரைவாலி வாங்கி வந்து வச்சுருக்கோம். குதிரைவாலி வந்து சின்ன அழாக்கு இருக்குது பாருங்கள், இதால் ரெண்டு அழாக்கு குதிரைவாலி அரிசியும் ஒரு அழாக்கு பாசிப்பருப்பும் போட்டுக்க போகிறோம். ஒரு அழாக்கு பாசிப்பருப்பு, ரெண்டு அழாக்கு குதிரைவாலி அரிசி. தேவையான இன்க்ரீடியன்ஸ் பார்த்திங்கன்னா நெய் மூணு ஸ்பூன் நெய் எடுத்து வச்சுருக்கோம். அதே மாதிரி பெருங்காயம், ஆச்சி பெருங்காயம் எடுத்து வச்சுருக்கேன். மிளகு ஜீரகம் அரை அரை ஸ்பூன், தேவையான அளவு உப்பு, இவ்வளோதான். இஞ்சி இஞ்சி இடித்து போட்டுக்கணும் நம்ம தாளிக்கிறதுக்கு. கருவேப்பிலை, இவ்வளோதான். பொங்கல் செய்யலாம் வாங்க. இப்போ வந்து குதிரைவாலி அரிசி அரைந்து தண்ணியில் ஊற போட்டு வச்சுக்கலாம் வாஷ் பண்ணுறதுக்கு. இந்த வீசம்படியில் ஒன்று வந்து ஒரு அழாக்கில் பாதி இதில் வந்து பாசிப்பருப்பு போட்டோம். அதே மாதிரி இதில் ரெண்டு குதிரைவாலி அரிசி போட்டுக்கலாம். வரகு, சாமை, திணை எல்லாம் எல்லாமே இந்த மாதிரி தான் இருக்கும். ஆனால் கலர் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் இருக்கும். இது வந்து குதிரைவாலி. குதிரைவாலியில் ரெண்டு அழாக்கு, அதாவது இந்த பெரிய அழாக்கில் பாதி பாதி அழாக்கில் ரெண்டு போட்டுக்கிட்டேன். ஒரு அழாக்கு ஒரு அழாக்கு குதிரைவாலி, ஒரு இதில் அரை அழாக்கு பாசிப்பருப்பு போட்டிருக்கோம். இது நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துடுவோம். நல்லா மூணு தடவை வாஷ் பண்ணியாச்சு. இதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் போட்டுக்கலாம். கொஞ்சம் கொஞ்சம் சின்ன ஒரு கால் ஸ்பூன் தான் போட்டிருக்கேன் மஞ்சள் போட்டிருக்கேன் ஒரு கலருக்காக. இதுலேயே நம்ம கொஞ்சம் நெய் விட்டுப்போம், பாதி நெய் விட்டுப்போம். அதே மாதிரி பெருங்காயம் பெருங்காயமும் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் விட்டுக்கலாம். பெருங்காயம் கொட்டிக்கலாம். இல்லை ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயம் கொட்டியிருக்கேன். அப்புறம் தாளிக்கும் போது கொஞ்சம் ஆட் பண்ணிப்போம். நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிப்போம். இப்போ தண்ணி வந்து இப்போ ஒன்றரை அழாக்கு போட்டிருக்கேன் நான். ஒன்றரை அழாக்குக்கு நாலு அழாக்கு தண்ணி ஊற்றிக்கலாம். நம்ம நாலு டம்ளர் தண்ணி ஊற்றிக்கிறேன். ஒன்றரைக்கு மூணு தான் ஊற்றணும், ஒரு டம்ளர் எக்ஸ்ட்ரா ஊற்றுறேன், அவ்வளோதான். பாருங்கள், நாலு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ நம்ம மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். வெந்த உடனே தாளித்து கொட்ட வேண்டியதுதான். பெருங்காயமும் இடித்து போட்டுக்கிட்டோம். தாளிக்கும் போது கருவேப்பிலை, மிளகு ஜீரகம் கடைசியாக தாளித்து கொட்டிடலாம். கடைசியாக நம்ம மிளகு ஜீரகமும் கருவேப்பிலையும் தாளித்து கொட்டிடலாம். இப்போ நம்ம பொங்கல் வேக வச்சுட்டு வெயிட் போட்டுடலாங்க. இதிலே பார்த்திங்கன்னா தேவையான அளவு நம்ம சால்ட்டும் போட்டுக்கலாம். நான் வந்து இதில் தூள் உப்பு தான் போடுறேன்.
கொஞ்சமாக போட்டுக்கிறேன். அப்புறம் தேவையான பார்த்து போட்டுக்கலாம். அதால் முக்கால் ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா கொதி வந்தோடனே, ஸ்ட்ரீம் வந்தோடனே நம்ம வெயிட் போட்டுடலாம். வரட்டும், வெயிட் போட்டுருவோம். ஸ்ட்ரீம் வந்துருச்சு பாருங்கள், நல்லா வெயிட் போட்டுடலாம். ஒரு நாலு சவுண்டு வந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். இப்போ பொங்கலுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துடலாம். மீதி இருக்கிற ஒன்றரை ஸ்பூன் நெய் ஊற்றியாச்சு. முதல்ல ஒன்றரை ஸ்பூன் அதில் ஊற்றிட்டேன், இப்போ ஒன்றரை ஸ்பூன் ஊற்றிருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா மிளகு, ஜீரகம், பெருங்காயம் எல்லாத்தையும் அதில் போட்டு பொரிஞ்சோடனே அதுலேயே நம்ம கருவேப்பிலை போட்டு நல்லா தாளித்து கொடுத்துட்டா பொங்கல் ரெடி ஆகிடும். அருமையான குதிரைவாலி பொங்கல் சூப்பராக ரெடி ஆகிடுச்சுங்க. குதிரைவாலி தாளிப்பு கொடுத்துட்டா குதிரைவாலி பொங்கல் எம்மியாக ரெடி ஆகிடும். இதெல்லாம் பொரியட்டும், கொஞ்சம் பொரிஞ்சோடனே எல்லாம் மிக்ஸ் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிடலாம் ஸ்டவ்வை. நம்ம இந்த ஸ்ட்ரீம் போனோடனே இதில் நம்ம ஜாயின் பண்ணி கிளறிட்டோம்னா பொங்கல் ரெடி. கிளறி விட்டாச்சு, பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. எம்மியான குதிரைவாலி பொங்கல் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த்து. நீங்களும் அடிக்கடி இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பொங்கல் செஞ்சு சாப்பிடுங்க. வெறும் ரைஸில் செய்கிறத விட இந்த மாதிரி சிறுதானியத்தில் நம்ம பொங்கல் செஞ்சு சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும், உடம்பு ஹெல்த்தாக இருக்கும். இது சைட் டிஷ்ஷே தேவையில்லை. வேணும்னா தேங்காய் சட்னி, சாம்பார் என்ன செஞ்சு தொட்டு சாப்பிட்றலாம். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடி யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாங்க.